வானில் அரிய வகை முழு சந்திர கிரணம் இன்று தென்பட உள்ளது என்று வானியல் மற்றும் விண்வெளி அறிவியல் மையம் தெரிவித்துள்ளது. இரவு நிலவு என்று அழைக்கப்படும் இது இந்த ஆண்டின் கடைசி முழு சந்திர கிரகணமாகும். முழு சந்திர கிரகணம் இரத்த நிலவாக தென்படும் என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் வானியல் மற்றும் விண்வெளி அறிவியல் பிரிவின் பணிப்பாளர் பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று வரும் நிகினி போயா நாளில் இரவு எட்டு ஐம்பத்தி எட்டு மணி முதல் எட்டாம் திகதி அதிகாலை இரண்டு இருபத்தி ஐந்து மணி வரை சுமார் ஐந்து மணி நேரம் இருபத்தி ஏழு நிமிடங்கள் இந்த சந்திர கிரகணத்தை காண ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கப்பெறும். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் பூமி கடந்து செல்வதாலும் பூமியின் இருண்ட நிழல் வழியாக சந்திரன் கடந்து செல்வதாலும் சந்திரன் ஒரு மணி நேரம் இருபத்தி இரண்டு நிமிடங்கள் இருட்டாக இருக்கும். இன்று இரவு பதினொன்று ஒன்று மணி முதல் எட்டாம் திகதி அதிகாலை பன்னிரண்டு இருபத்தி இரண்டு மணி வரை முழு சந்திர கிரகணம் தெரியும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த சந்திர கிரகணம் உலக மக்கள் தொகையில் சுமார் எண்பத்தி ஐந்து சதவீதத்தினருக்கு முழுமையான அல்லது பகுதி கிரகணமாக தெரியும். குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டுமே ஏற்படும் பல கிரகணங்களைப் போலல்லாமல் ஆசியா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்காவின் பெரும்பாலான பகுதிகளில் இந்த கிரகணத்தை தெளிவாக அவதானிக்க முடியும். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை இலங்கையர்களுக்கு இதுபோன்ற முழு சந்திர கிரகணத்தை காண வாய்ப்பு கிடைக்காது என்றும் பேராசிரியர் தெரிவித்துள்ளார். இந்த சிறப்பு அரிய நிகழ்வை பயன்படுத்தி பாடசாலை மட்டத்தில் இரவு வான் கண்காணிப்பு முகாம்களை நடத்துவது பொருத்தமானதாக இருக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.